பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகத்தை விட்டு பிரிந்த பிறகு அவர்களின் முழு வாழ்க்கையை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு அவர்களின் வாழ்க்கையை ஆதாரபூர்வமான வகையில் ஒன்று திரட்டும் பணி மேற்கொள்ளப்பட்டது. இப்பணியில் பல அறிஞர்கள் ஈடுபட்டு பல அரிய நூல்களை நமக்கு வழங்கியுள்ளனர். இவ்வாறு நபிமொழி தொகுப்புகளை திரட்டிய அறிஞர்களில் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிக முக்கியமானவர்கள். இவர்கள் ஒன்று திரட்டிய நபிமொழி பேழைகளில் அல் ஜாமிஉ என்ற நூல் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இது ஜாமிஉ திர்மிதி, சுனன் திர்மிதி என்று மக்கள் மத்தியில் குறிப்பிடப்படுகிறது. இந்நூல் மற்ற நபிமொழி பேழைகளை விட வித்தியாசமானதாகும். இதில் இடம்பெறும் செய்தி ஆதாரபூர்வமானதா பலவீனமானதா என்பதை பற்றியும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அத்தோடு இந்நபிமொழி மூலம் மார்க்க அறிஞர்கள் என்ன சட்டம் கூறுகிறார்கள் என்பதனையும் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். இவ்வளவு அரிய வேலைகளை செய்த இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அங்க அமைப்புகள், அவர்களது குணம் மற்றும் செயல்பாடுகள் இவற்றை பற்றி மட்டும் தனியாக தொகுத்து ஒரு தொகுப்பை நமக்கு தந்துள்ளார்கள். அதற்கு அஸ்ஸமாயிலு முஹம்மதியா வல் கசாயிலுல் முஸ்தபவியா என்று அவர்கள் பெயரிட்டுள்ளார்கள். இவை மக்கள் மத்தியில் சமாயிலு திர்மிதி என்ற பெயரில் பிரபலம் அடைந்திருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அங்க அமைப்புகள் பற்றி பல அறிஞர்கள் பல நூல்களை தொகுத்து வழங்கியுள்ளனர். எனினும் அவைகளில் மிகவும் பிரசித்தி பெற்றது திர்மிதி இமாம் தொகுத்த இந்நூலேயாகும். இந்நூலை படிக்கும் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருந்திருப்பார்கள் என்பதை மனக்கண்ணில் தெளிவாக காண முடியும். அந்த அளவிற்கு நபிகளாரை பற்றி அனைத்து செய்திகளையும் குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த அரிய நூலை உலகுக்கு தந்த இமாம் திர்மிதி அவர்களின் இயற்பெயர் முஹம்மது ஆகும். அவர்களின் தந்தை ஈசா ஆகும். அபு ஈசா என்ற பெயரிலேயே அழைக்கப்பட்ட இவர்கள் ஈரான் நாட்டின் வடக்கு பகுதியில் உள்ள ஜெய்ஹூன் என்ற நதிக்கரையின் வடக்கே உள்ள திர்மித் என்ற ஊரில் ஹிஜ்ரி 2009ஆம் ஆண்டு பிறந்தார்கள். திர்மித் என்ற ஊரில் பிறந்ததால் திர்மிதி, அதாவது திர்மித் என்ற ஊரை சார்ந்தவர் என்று இப்போது அழைக்கப்படுகிறார்கள். கல்வியை கற்பதற்காக குராசான், ஹிஜாஸ், மக்கா, மதீனா போன்ற நகரங்களுக்கு பயணம் மேற்கொண்டார்கள். இதனால் பல அறிஞர்களை ஆசிரியர்களாகவும் சிலரை மாணவர்களாகவும் பெற்றுக்கொண்டார்கள். இமாம் புகாரி, அபூ தாவூத் போன்ற அறிஞர்கள் இவர்களின் ஆசிரியர்கள் குறிப்பிடத்தக்கவர்கள்.
இமாம் புகாரி, முஸ்லிம் ஆகியோரிடமிருந்தும் நபிமொழிகளை இவர்கள் அறிவித்துள்ளார்கள். இவர்களை புகாரி இமாம் உட்பட பல அறிஞர்கள் சிறப்பித்து கூறியுள்ளார்கள். இறையச்சம், மறுமை வாழ்க்கையை பற்றிய அக்கறை ஆகியவற்றில் மேலோங்கி நின்ற இவர்கள் ஹிஜ்ரி 279ஆம் ஆண்டு மரணமடைந்தார்கள். இந்த நல்ல மனிதர் தொகுத்த இந்த புத்தகத்தில் இருந்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தெளிவான அங்க அமைப்புகள், அவர்களுடைய நடைமுறை வாழ்க்கைகள் பற்றிய சிந்தனைகளையும் அறிவையும் பெற்றுக்கொண்டு முழுமையான வாழ்க்கை நம் மத்தியிலும் வருவதற்கான ஒரு முயற்சியை செய்வதோடு இந்த வாழ்க்கை பூரா மனித சமுதாயத்திடமும் வர வேண்டும் என்பதற்காக அலைந்து திரிந்து பாடுபட்டு முயற்சி செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும் அடுத்த பதிவில் அவர்களுடைய வாழ்க்கை பற்றியும் அவர்களுடைய அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அங்க அவயவங்கள், அவர்களுடைய அன்றாட விடயங்கள் பற்றிய விடயங்களோடு தொடர்பு கொள்ளும் வரையில் விடைபெற்றுக் கொண்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.